Hello friends, welcome to our SudhaSathish YouTube channel. Subscribe my channel. And friends, நாங்கள் வந்து சம்மர் லீவ் விட்டதுலேருந்து பிள்ளையை வந்து எங்கேயுமே வெளியில் கூட்டிகிட்டு போகல. ரொம்ப நாளாக வெளியில் கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தான். சரி எங்கே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது, சரி மா பாண்டிச்சேரியில் இருக்கிற ப்ரொவிடன்ஸ் மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே நாங்கள் எந்த நேரத்தில் கிளம்பணும்னு முடிவெடுத்தோமோ தெரியல, போகிற வழியிலேயே எனக்கு சுத்தமாக கண்ணெல்லாம் இருட்டிக்கிச்சு, மயக்கம் வந்துடுச்சு. குழந்தைய வேறு பேலன்ஸ் பண்ண முடியல. ஆல்ரெடி என் கையில் ஒரு குழந்தை இருக்கான், அவன் சுத்தமாக பேலன்ஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் பயந்துட்டு என்ன பண்ணிட்டோம் நாங்கள், சரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தா சரியாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க போனோம். அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் குடித்தோம், அப்போவுமே சரியாக வரல. அப்புறம் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு அதுக்கப்புறமா சாய்பாபா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அப்புறம் லைட்டாக பசிச்ச மாதிரி இருந்து சொல்லிட்டு பிள்ளைக்கு வந்து நாங்கள் பானிபூரியும் மஷ்ரூம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் மாலுக்கு போயிட்டோம். மால் பக்கத்தில் தான். அதுக்கப்புறம் மாலுக்கு போயிட்டு மாலுக்கு போயிட்டு அங்கே ஜூஸ் ஒன்று வாங்கினா ஜூஸ் நல்லாவே இல்லை. ஒன் ஃபிஃப்டி, அது சுத்தமாக வர்த்தே இல்லை. அது அதை குடிச்சதுக்கப்புறமா நாங்கள் உள்ளே எப்படியும் படம் பார்த்துட்டு படம்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வர வழியிலேயே அரண்மனை ஃபோர் படம் பார்த்தோம். வர வழியிலேயே வந்து மோமோஸ் வாங்கிட்டு வந்தோம். சரி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு மோமோஸ் வாங்கினோம். மோமோஸ் வாங்கினோம், டேஸ்ட் சுத்தமாக நல்லாவே இல்லை. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எயிட் பீஸ் கொடுத்தாங்க. சுத்தமாக அது வர்த்தே இல்லை, நல்லாவே இல்லை. அதுக்கப்புறமா நைட்டு லஞ்ச் வந்து பண்ண முடியாததுனால நூடுல்ஸு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு நைட்டு முடிச்சிட்டோம். Okay, bye friend.